ஆண்டவரே எனக்கு ஒன்றும் தரல, நான் வந்தேன், மனசு நிறைஞ்சு போறேன். நீங்க என்னோட பேசினதுனால நீங்க தந்த வார்த்தையை நம்பி மனசு நிறைஞ்சு போறேன். ஆண்டவர் சொல்றார், நிறைஞ்சு போறையில நான் சொன்னபடியே உனக்கு அப்படியே நிறைவேற்றுவேன்.
எஸ்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க அடுத்த மாசம் வர்றப்ப சொல்லுவீங்க, நிறைவேறிடுச்சு, மனசு நிறைச்சாரு, இப்ப என்ன பண்ணிட்டாரு?
நிறைவேற்றிட்டாரு.
நிறைவேற்றிட்டாரு. இந்த ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலா அஞ்சாயா?
ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலுங்க.
அஞ்சு.
நாலுங்க.
நான் அஞ்சுன்றேன்.
நாலுன்ற.
இல்ல ரெண்டு பேர்ல யார் பைத்தியக்காரன்? ரெண்டு பிளஸ் ரெண்டு நான் அஞ்சுன்றேன். நான் பைத்தியமா இல்ல நாலுன்னு சொல்ற யூதா பைத்தியமா? விளங்குதா?
எஸ்
இப்ப ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலுங்கிறது மாறாத பிரமாணம்.
எஸ்.
வார்த்தையை கொண்டு மனசை நிறைக்கிறார்னா நிறைவேற்றுவாருங்கிறது மாறாத பிரமாணம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
எங்க சர்ச்சில் ஒரு பிரதர் இருக்கார். அவர் வந்து ஃபுல்லாக டிரைவிங்ல நல்லா சம்பாரிச்சார். அவருக்கு ஒரு ஆசை என்னன்னா, ஊழியத்துக்கு என்ன ஒப்பு கொடுக்குறேன். அவருக்கு அவர் டிரைவிங்கில் அவர் வெளியில் போயிருந்தாருன்னா அவருக்கு நல்ல சம்பளம்லாம் கிடைச்சிருக்கும். மூணு பெண் பிள்ளைங்க அவருக்கு. எத்தனை பெண் பிள்ளைங்க? மூணு.
மூணு பெண் பிள்ளைகள்.
ஒரு முறை இந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்தப்ப, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரசங்கியார் சொல்லியிருக்கிறாரு, என் பிள்ளைங்களுக்கு வரதட்சணையே கொடுக்காம நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேங்கிற நம்பிக்கை யாருக்கு யாருக்குன்னு கேட்டிருக்காரு.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி
அப்படி இருக்கிறவங்க கையை தூக்குங்கன்னா இவ ஒரு ஆள் தூக்கல, இவர் மட்டும் தூக்கிட்டார்.
ஒருத்தர். எஸ்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, போன வாரம் என்ன பார்க்க வந்தவங்க, பச நைஸா திரும்பி பார்த்தேன், என்ன பெத்தவளுக்கு எனக்கே கையை தூக்க பெய்த்துல இவர் தூக்கிட்டாரு.
எஸ்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தூக்குனாரு?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
நீங்க உங்க மனசு ஆண்டவருடைய வார்த்தை நிறைச்சதுனால தானே கையை தூக்கி ஆராய்ச்சிங்க.
எஸ்.
உன்னதமானவரே என் உறைவிடம் நீர்தான்.
என் உறைவிடம் நீர்தானே,
எங்க ஃபேவரட்டான பாட்டுல இது ஒண்ணு.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே, உயர்த்துகிறேன் உம்மை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் உம்மை போற்றுகிறேன்.
நீங்க அவர் முன்னாடி கையை தூக்கி ஆராய்ச்சனால யாரு கையிலையும் காலையும் விழுந்து உன்னை வாங்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு.
இல்லவே இல்லை.